ஸ்ரீராமஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் ஸ்ரீராமநவமி உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். நம்ம Kulasekara Azhwar அருளி செய்த ராமாயண சுருக்க பாசுரங்களை அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்னைக்கு கடைசி 3 பாசுரங்களை தான் நம்ம கேட்க போகிறோம். அதுக்கான விளக்கங்களும் கேட்க போகிறோம். உத்தர ராமாயண பகுதியிலேருந்து வர நிகழ்வுகளை தான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்ச நிகழ்வுகள், தெரியாத நிகழ்வுகள் எல்லாமே இருக்குது. ராம ராஜ்யத்துடைய அற்புதம் இது எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லி, ராமாயண சுருக்க பாசுரங்கள் அதுக்கான விளக்கங்கள் சொல்லி இதை நல்லபடியாக இன்னைக்கு முடிச்சு வைக்க போகிறார் ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். அவளோட சேர்ந்து நம்ம எல்லாரும் இன்னைக்கு அதை எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்.
ராமராஜ்யம் வந்து ஆண்டுன்னு இருக்குச்சு, எல்லாமே வந்து தர்மத்தில் போயின்னு இருக்குது. அந்த மாதிரி தர்மத்தில் போயின்னு இருக்குச்சே ஒரு சம்பவம் நடந்துடுறது அந்த அயோத்தியில். செரிதவச் சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு தவத்தோன் நீந்த நிறைமணி பூணணியும் கொண்டு இலவணன் தன்னை தம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட திரள் விலங்கு இலக்குமனை பிரிந்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் உறைவானை மறவாத உள்ளம் தன்னையுடையோம் மற்ற உரு துயரம் அடையோ மன்றே. அந்த ராமராஜ்யத்தில் வந்து ஒரு அந்தணனுடைய பிள்ளை அகாலத்தில் மறைஞ்சு போயிடுறது, செத்து போயிடுறது. அது உடனே அந்த அந்தணன் வந்து இங்கே ஆராய்ச்சி மணியை அடித்து, என்ன உன்னுடைய ராஜ்யத்தில் இந்த மாதிரி ஒரு அகால மரணன்றது ஒன்று ஏற்பட்டிருக்குதே, அது என்ன இதோ நீ வந்து உன்னுடைய ஆட்சி சரியில்லை, அதனால தான் என் பிள்ளைக்கு இந்த மாதிரி நேர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்தணன் வந்து முறையிடுறான். உடனே தம்பியை கூட்டு, என்ன எந்த இடத்துல என்ன தப்பு நடந்திருக்குது ராஜ்யத்தில் பாரு, எனக்கு தெரியாத நமக்கு தெரியாத அந்த தப்பு நடந்தால் அவனுடைய பிள்ளை போனதுக்கு நாம் காரணமாயிடுவோம், அதனால் நீ தேடி பாருன்னு சொல்லி அனுப்புகிற ரத்தை. லட்சுமணன் போய் எல்லா இடத்துலையும் தேடினா வந்து ஒரு அதாவது சண்டாள ஜாதியில் பிறந்த ஒருத்தன் என்ன பண்ணுறான், சரீரத்தோடு நாம் வந்து இதுக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தலைகீழாக நின்று தவம் பண்ணுறான் அவன். அந்த மாதிரி வந்து சரீரத்தோடு சொர்க்கத்துக்கு போகிறதுன்றது அந்த மாதிரி தவம் பண்ணுறது அது அநியாயமான இதுவாக, அது அதர்மமானதான் அது. உடனே அந்த சம்பவம் நீ அந்த மாதிரி பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தலையை கொண்டு வெட்டிடுறார். அந்த தலையை வெட்டின உடனே இந்த குழந்தை உயிர் இப்போ எழுந்துடுறது. அது அந்த நாட்டில் ஒரு அதர்மம் இருந்ததுன்னா அந்த உயிரை கொல்லுமா, அது அகால மரணங்கள் ஏற்படுமா அது. அதனால் அந்த செரிதவ சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு அந்த பிராமணனுடைய அந்த அந்தணனுடைய அந்த குழந்தையனுடைய உயிர் திருப்பி வந்துடுறது. அந்த உயிரை திருப்பி மீட்டு அந்த அந்தணனுடைய பிள்ளைய வாக்கிட்ட கொடுக்குறாரு, அந்த அந்தணன்கிட்ட கொடுக்குறாரு. அத்தை அந்த தவத்தோ நீந்த நிறைமணி பூண் அணியும் கொண்டு அந்த அந்தணன் வந்து ராமனுக்கு ஒரு இந்த ஆகாரம் கொடுக்குறாராம். அதான் அந்த அகஸ்திய தவத்தோ நின்ற பிராமணன் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறார். அகஸ்திய முனிவர் வந்து இவருக்கு ரத்தனஹாரங்கள் மணிகள்லாம் அப்படின்னு கொடுக்குறாராம். தவத்தோ நின்ற நிறைமணி பூண் அணியும் கொண்டு அந்த விலை உயர்ந்த ரத்தனஹாரத்தை வந்து அகஸ்தியர் கொடுக்கறத தான் வாங்கி சாத்திக்கிறாராம். இந்த மாதிரி சாத்திண்டு நிறைமணி பூண் அணியும் கொண்டு லவணன் தன்னை அந்த ராமராஜ்யத்திலேயே வந்து மதுரா பக்கத்தில் லவணாசுரன்றவன் ரொம்ப இம்சை பண்ணுறான் எல்லாரையும், அவனுடைய இதனால எங்களால் பொறுக்க முடியல அப்படின்னு எல்லாரும் ராமன் இடத்துல வந்து பிரார்த்திக்கிறார். அப்போ வந்து சத்ருகனனை அந்த இடத்துல அனுப்பிச்சு அந்த லவணாசுரனை சம்ஹாரம் பண்ணி நீ அவனுக்கு ஜனங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அதுதான் நிறைமணி பூண் அணியும் கொண்டு லவணன் தன்னை தம்பியால் வானேற்றி, அந்த இவனால் சத்ருகனால் அவனை வந்து ஜெயிச்சு அவனை சம்ஹாரம் பண்ணிட்டு அந்த மதுராபதிக்கே வந்து சத்ருகனனையே நீயே ராஜாவா ஆண்டுண்டிரு அப்படின்னு சொல்லி அங்கே அவனை நின்றார். அந்த துர்வாச முனிவர் தம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட, அதாவது துர்வாச முனிவர் வந்து ஒரு நாள் 11,000 வருஷம் ராமன் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்குச்சே, பூமிக்கு வந்து நாளாய் போயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற, காலதேவன் வந்து நீ பரமபதம் திருமணம் அப்படின்றதுக்காக ஒரு முனிவராக வேஷம் போட்டுண்டு ராமன்கிட்ட வந்து இந்த மாதிரி அதை ஞாபகப்படுத்துறதுக்காக வர வந்தால் நீ வந்து நாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்குச்சே யாரும் உள்ளே வரக்கூடாது, அந்த மாதிரி யாரான உள்ளே வந்தால் அவளை சிரச்சேதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த காலதேவன் பிரார்த்தனை பண்ணுறான். சரி, அவன் சொல்லுடைய பிரார்த்தனைக்கு ஒத்துண்டு யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு லக்ஷ்மணனை வாசலில் காவல் வச்சுருக்கார், யாரையும் நீ உள்ளே அனுப்பாதேன்னுட்டு. அப்போ வந்து தம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட அந்த துர்வாச முனிவர் என்ன பண்ணுறார், நான் இந்த க்ஷணம் ராமபிரானை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாசலில் வந்து லக்ஷ்மணன் காவல் இருக்கிற இடத்துல வந்து கேட்குறார். இல்லை அண்ணா இந்த மாதிரி யாரோடையோ வந்து பேசின்னு இருக்கார், இப்போ உள்ளே அனுப்புறதுக்கு அனுமதி இல்லை, அதனால் அவள் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போங்கன்னு சொன்னால் துர்வாசருக்கு தான் கோபங்கள் ஜாஸ்தியாச்சு. அவர் வந்து அதெல்லாம் இல்லை, நான் இப்போவே பார்க்கணும் ராமனை அப்படின்ற. லக்ஷ்மணன் எவ்வளோ கெஞ்சியும் கேட்கல. நான் உடனே அயோத்தியே அழிஞ்சு போகிறேன், நான் சாபம் விட்டுடுவேன், ராமனுக்கே நான் சாபம் விட்டுடுவேன், அப்படி இருக்குச்சே என்ன போய் அப்படி ஏற்பட்ட தவ வலிமை உடைய கோபக்காரனான என்ன நீ தடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுண்டு உள்ளே போகிறாரு. இது உதண்டர் சண்டை போடுறார் இவர்கிட்ட, லக்ஷ்மணன்கிட்ட. சரி, நாம் போனால் கூட பரவாயில்ல, நமக்கு தலை போனால் கூட பரவாயில்ல, அண்ணாக்கும் அயோத்திக்கும் ஒன்றும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி துர்வாச முனிவர் வந்திருக்கார் அப்படின்னு உள்ளே போய் ராமன்கிட்ட சொல்கிறார். அது சொன்ன உடனே காலதேவன் என்ன பண்ணுறான், அரசு ஆணைன்னா அது எல்லாருக்கும் தானே, தம்பி ஆனன்னா எது ஆனன்னா, இவரை நீ என்ன பண்ண போகிற இப்போ அப்படின்னு விட்டு கேட்குறான் அத்தை. சரி, அவனை என்ன பண்ணுறதுன்னு பெரியவா எல்லாரும் என்ன சொல்கிறா, வந்து கழுத்தளவு தண்ணியில் அமுத்திட்டா வந்து அந்த கொலை பண்ணின மாதிரி ஆயிடுறது, அதனால் சரையூவில் கொண்டு அவனை அழுத்திடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அத்தை. அதனால் திரள் விலங்கு இலக்குமனை பிரிந்தான் தன்னை தம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட திரள் விலங்கு இலக்குமனை பிரிந்தான் தன்னை. உடனே எல்லாரும் சொல்கிறபடி நாம் கேட்கணும்னு லக்ஷ்மணன் அவரால் பிரியவே முடியல. என்னென்னா இதெல்லாம் அவதார ரகசியம். ராமனுக்கு முன்ன அது திருவனந்தாழ்வானான ஆதிசேஷனுடைய அம்சமான லக்ஷ்மணன் வந்து ராமன் அந்த பரமபதம் வரத்துக்கு முன்ன இவர் அங்கே போய் அவருக்கு சயனமாக இருக்கணும். அதுக்காக இதெல்லாம் அந்த காலமும் விதியும் நடத்துகிற வேலை அது. உடனே லக்ஷ்மணனை சரயு நதியில் அமுத்தி விடுறா. லக்ஷ்மணன் அப்படியே அதில் அழுந்தி அப்படியே ஆதிசேஷனாக வந்து பரமபதம் கிளம்பிடுறார். அந்த தம்பியை பிரிஞ்சது அவரால் தாங்கவே இல்லை. திரள் விளங்கு இலக்குமனை பிரிந்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள். அப்படி ஏற்பட்ட அந்த ராமபிரான உறைவானை மறவாத உள்ளந்தன்னை உடையோம் மற்றொரு துயரம் அடையோம் என்று. அப்பேற்பட்ட அந்த ராமபிரான நாம சதா சர்வகாலமும் நினச்சி அவனுடைய திருவடியை அடைஞ்சமான நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கிடையாது, ஒரு துயரம் அடையோம் என்று அப்படின்னு சொல்லி அதில் முடிக்கிறார். அடுத்து அன்று சராசரங்களை வைகுந்தத்தேற்றி அடலரவ பகையேறி அசுரர் தம்மை வென்று இலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற விண்முழுதும் எதிர்வர தன் தாமமேவி சென்றினிது வீற்றிருந்த அம்மான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் என்றும் நின்றான் அவன் இவன் என்றேத்தி நாளும் இறஞ்சும் இனோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. லக்ஷ்மணன் பிரிஞ்சப்புறம் ராமனுக்கு வந்து அந்த அயோத்தியில் தான் உயிரோடு இருக்கிறதுல அவருக்கு இஷ்டமே இல்லை. லக்ஷ்மணனை பிரிஞ்சு ஒரு வினாடி கூட இராத என்ன பண்ணுறார், தானும் அந்த சரயு நதியில் இறங்கி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். அந்த சரயு நதியில் அவர் இறங்கி போன உடனே ராமன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக போகிறான் அப்படின்னு உடனே அந்த அயோத்தியில் இருக்கிற சராசரங்கள், தாவரம் ஜங்கமம்னு அதாவது நடமாடின்னு இருக்கிற வஸ்துக்கள், நடமாடாத அசையாத இருக்கிற புல் பூண்டு எல்லாம், அந்த புற்பால் அயோத்தியில் புல்லெரும்பாதி ஒன்றின்றியே அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிற அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீ போனால் நாங்கள் இங்கே இனிமேல் இருக்க மாட்டோம், எங்களுக்கும் ஒரு மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறாது.
அந்த அடலறவ பகையேறி அசுரர் தம்மை வென்று அந்த கருட வாகனத்து மேலே ஏறி எல்லா ராட்சசார்களையும் சம்மாரம் பண்ணின அப்படி ஏற்பட்ட அந்த ராமன் வந்து என்ன பண்ணுறார், அந்த சமுத்திரத்தில் இறங்கிறதுக்கு முன்ன எல்லா ஜனங்களுக்கும் தாவரம் ஜங்கமம் நடமாடுறது அசையிறது அசையாதது புல் பூண்டு எல்லாத்துக்கும் தான் ஒரு சாத்தானிகன்ற ஒரு பரமபதத்தை சிருஷ்டி பண்ணி அவள் எல்லாரையும் மோட்சத்துக்கு அனுப்பிச்சுட்றாராத்த. அந்த மாதிரி அவர் அணைச்ச வரோம் இலங்குமணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற, அதுக்கப்புறம் தான் 4 திருக்கைகளோட அதில் வந்து தண்ணியில் இறங்கின உடனே சரையூரில் இறங்கின உடனே அதுக்கப்புறம் மேலே கிளம்புறது 4 திருக்கைகளோட தேவர்கள்லாம் வந்து அவரை எதிர்கொண்டு அழைக்க, பரமபதத்தில் இருக்கிற நித்திய சூரிகள்லாம் அவரை எதிர்கொண்டு அழைக்க அவர் பரமபதம் ஏழிடுறாராம். அந்த மாதிரி அவர் பரமபதம் ஏழின அந்த ராமன் எங்கே வாசம் பண்ணுறாருன்னா இந்த தில்லைநகர் திருச்சித்திரக்கூடத்தில் வாசம் பண்ணிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த ராமனை என்றும் நின்றான் அவனிவன் என்றேத்தி, அந்த ராமபிரான் அந்த அயோத்தியை ஆண்டு இவ்வளோ காரியங்களும் பண்ணின அந்த சக்கரவர்த்தி திருமகன் தான் இந்த தில்லை நகர் திருச்சித்திரக்கூடத்தில் வாசம் பண்ணுறான் அப்படின்னு நாம் சொல்லி என்றும் நின்றான் அவன் இவன் என்று ஏத்தி நாளும் இறஞ்சுமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே, அவனுக்கு அடியவர்களாக இருந்து அவனை எல்லாரும் சேவித்து அனுகிரகம் பெற்றுக்கோங்க. அந்த தில்லைநகர் திருச்சித்திரக்கூடத்தில் அவன் வாசம் பண்ணின்னு இருக்கிற அந்த பகவானை ராமபிரானை சேவிங்கோ அப்படின்னு அதில் சொல்லி தன்றார். அதுக்கப்புறம் அதுக்கு பல ஸ்ருதி தலை கட்டி சொல்கிற ரத்த தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர்தயரதன் மகனா தோன்றிற்றது முதலா தன்னுலகம் புக்க தீர கொல்லியலும் படைத்தானை கொற்ற உள்வாள் கோழியர் கோன் குடை குலசேகரன் சொற்செய்த நல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்ல நலம் திகழ் நாரண நடிக்கீழ் நண்ணுவாரே. அப்பேற்பட்ட அந்த தில்லை நகர் திருச்சித்திரக்கூடன்றத்தில் பராக்கிரமத்தோடையும் இவ்வளோ ஒரு பெருமையோடையும் திரள் விலங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை. லக்ஷ்மணன் சீதா பிராட்டியோட கூட மாருதியான ஆஞ்சநேயரை கூட அமர்ந்து இருக்கிற அப்படி ஏற்பட்ட பராக்கிரமம் பிறந்த அந்த ராமனை, நித்தியவாசம் பண்ணுற அந்த ராமனை அழிவில்லாத புகழுடைய தசரத சக்கரவர்த்தியினுடைய குமாரனா அவன் பிறந்ததுலேருந்து எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய் தோன்றிற்று முதலா. அவன் தசரத 60,000 வருஷம் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி பசங்க இல்லாத புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி ராமலட்சுமண இதுவா பரத சத்ருக்கனரா தசரதனுக்கு பிறந்ததுலேருந்து அவன் பண்ணின அத்தனை வல்ல சாகசமான காரியங்களையும் ராவண வதத்தையும் அவன் அரசாண்ட பெருமையும் எல்லாத்தையும் வந்து இந்த 10 பாசுரத்துக்குள்ளே வந்து சொன்ன அந்த Kulasekara Azhwar தன்னுலகம் புக்க தீர, அதாவது அந்த சரையூவில் இறங்கி அவர் பரமபதம் போன அத்தனை விஷயத்தையும் சொன்ன யாருன்னா கொல்லியலும் படைத்தானை கொற்ற ஒள்வாள் கோழியர்கோன் கொடை குலசேகரன். பகைவர்களெல்லாம் ஒரே நிமிஷம் அழிக்கக்கூடிய அப்பேற்பட்ட வந்து பராக்கிரமம் பொருந்தி கொல்லி நகருக்கு அதிபதியான அந்த Kulasekara Azhwar இருக்கார். அவர் பண்ணின இந்த 10 பாசுரங்களையும் நல்லிய சிறந்த இயத்தமிழாலையும் இலக்கணத்தோடையும் அழகான மொழியாலையும் இந்த அழகான தமிழ் மொழியாலையும் பாடின இந்த 10 பாசுரங்களையும் சொல்கிறவா யார் இருக்காளோ நலம் திகழ் நாரணாண்டி அடிக்கீழ் நண்ணுவாரே. அவர் பரமபதத்தில் பெருமாளுடைய ராமனுடைய திருவடி கீழே எல்லாரும் அனுகிரகம் பண்ணி இருப்பா அப்படின்னு இந்த 10 பாசுரத்தை இந்த ராமாயணத்தை பூரா சொல்கிறத அவர் ரொம்ப விசேஷமாகவும் ஆச்சரியமாகவும் சொல்லியிருக்கார். அதில் ஏதோ ஒரு துளி எனக்கு தெரிஞ்சதை நாம்பளும் அனுபவிப்போமே. ராமகாரியன்றது ஒரு அணில் பண்ணின மாதிரி அதில் ஒரே ஒரு துளி நாமளும் அனுபவிப்போம், நேயர்களும் அனுபவிக்கணும் அப்படின்றத இதை சுருக்கமாக இது சொன்னேன். இதில் ராமகாதையில் தப்பு கிடையாது, நான் சொன்ன விதத்தில் தப்பு இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் பொறுத்துண்டு இது ராமகாதை அப்படின்னு இன்றைக்கி ராமன் அவதார தினம் ராமகாதை இது அப்படின்றதுனால எல்லாரும் சந்தோஷமாக கேட்டு அனுபவிக்கணும். இதோடு நான் அமையிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்.
கடந்த 4 நாட்களாக இந்த ராமாயண சுருக்கம் பாசுரங்களை ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் மூலியமாக பாசுரங்கள் அதுக்கான விளக்கங்களை எம்பெருமானுடைய கிருபையால் நம்ம எல்லாரும் தெரிஞ்சிட்டோம். எவ்வளவு அற்புதமாக எளிமையாக இருந்தது, ராம காரியம் எவ்வளவு விசேஷமானது அப்படின்றத இன்னும் அற்புதமாக நாங்கள் எல்லாரும் உணர்ந்துட்டோம். உங்களை மாதிரி பெரியவா நிறைய பேர் இந்த வருஷம் ஸ்ரீராமநவமி உற்சவமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணால் இது மாதிரி நல்ல நிறைய விஷயங்கள் உங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கான கொடுப்பனையை பகவான் எங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ராமகாரியம் எவ்வளவு அற்புதமானது அப்படின்றத வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீள். இந்த ராமாயண பாசுரம் சுருக்கம் கடந்த 4 நாட்களாக நீங்கள் எல்லாரும் நன்னா அனுபவிச்சுன்னு வந்துருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றின்றது ரொம்ப சின்ன வார்த்தை. Katha Viruksha சார்பாக கோடான கோடி நன்றிகள், நமஸ்காரங்கள் ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்களுக்கு. கதவிருக்ஷாவுடைய ஸ்ரீராமநவமி உற்சவம்ல நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம் ஸ்பெஷல் நிறைய குழந்தைகள் பாட்டு பாடியிருக்கா. நீங்கள் எல்லாரும் அதை தான் கேட்க போறீள். தொடர்ந்து கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டே வாங்கோ. சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, இளையபெருமாள் லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் நம்ம எல்லாரோடையும் எப்பயுமே இருந்துட்டு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
கதவிருக்ஷாவின் ஸ்ரீராமநவமி உற்சவத்தில் ராமாயண பாசுரம் சுருக்கம் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை பங்குனி உத்திரம் சிறப்பில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.